ஒரு திரைப்பட விநியோகஸ்தரிடம் உதவியாளராக பணி புரிந்தவர் ராஜ்கிரண். அதாவது பெட்டியை ஒவ்வொரு ஊருக்கும் எந்த ஊருக்கு அந்த பெட்டி திரைப்பட பெட்டி அனுப்பப்படுகிறதோ அங்கு சென்று அங்கு எவ்வளவு கலெக்ஷன் ஆகிறது, அந்த கலெக்ஷனில் இவர்களுக்கு சேர வேண்டிய பங்கு தொகை என்ன என்பதை பார்ப்பதுதான் இவருடைய வேலை. இப்படி விநியோகஸ்தரிடம் உதவியாளராக இருந்த ராஜ்கிரண் பிறகு அவரே ஒரு விநியோகஸ்தராக மாறினார். சில திரைப்படங்களை வாங்கி வெளியிட்டார். பிறகு ரெட்சன் ஆர்ட் கிரியேஷன் என்ற தன் சொந்த பட நிறுவனத்தினை வெளியிட்டு அந்த சொந்த பட நிறுவனத்தின் சார்பாக ராஜ்கிரண் தயாரித்து இயக்கிய எல்லாமே என் ராசாதான் படத்தின் வசனத்தையும் அவரே எழுதியிருந்ததுடன் கதையின் நாயகனாகவும் நடித்து திரையுலகில் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார் ராஜ்கிரண். இசைஞானி இளையராஜா மீது கொண்ட அபிமானம் காரணமாகவே தன் படத்தின் தலைப்புகளுக்கு ராசா என்று வரும்படி பெயர் வைக்க ஆரம்பித்தார் ராஜ்கிரண். 1998ஆம் ஆண்டில் தயாரித்த ராசாவே உன்னை நம்பி, அடுத்த ஆண்டில் என்னை பெத்த ராசா, 1991ஆம் ஆண்டு என் ராசாவின் மனசிலே என்று தனது முந்தைய படங்களுக்கு ராஜ்கிரண் பெயர் வைத்தது குறிப்பிடத்தக்கது. அவர் தயாரித்து இயக்கி நடித்த எல்லாமே என் ராசா படத்தின் இடம்பெற்ற பாடல் எட்டனா இருந்தா எட்டூர் ஏம்பாட்டு கேட்கும் என்று தொடங்கும் இந்த பாடலை வடிவேலுவை அறிமுகப்படுத்திய, திரையுலகுக்கு அறிமுகப்படுத்திய அதே ராஜ்கிரண் தான் வடிவேலுவை ஒரு பாடகராக எல்லாமே என் ராசான் தான் படத்தில் எட்டனா இருந்தா எட்டூர் எம்பாட்டு கேட்கும் என்கின்ற பாடலை பாட வைத்தார். இளையராஜாவிடம் அவர்தான் அறிமுகப்படுத்தி, இந்த பையன் நல்லா பாடுவானே, ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணே என்று சொல்ல, அவர் கொடுத்த அந்த வாய்ப்பில்தான் எட்டனா இருந்தா எட்டூர் என் பாட்டு கேட்கும் என்று பாடி ஆடி நடித்தார் வடிவேலு. அதிலே அவருக்கு நல்ல பெயர் கிடைத்தது. இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் பொன்னடியான். எல்லாமே என் ராசாதான் படத்தின் திரைக்கு முன் தோன்றியவர்கள் ராஜ்கிரண், வடிவேலு, ஆர் சுந்தர்ராஜன், விட்டல் ராவ், சூரியன், கனல் கண்ணன், வெள்ளை சுப்பையா, பயில்வான் ரங்கநாதன், சிசர் மனோகர், சங்கீதா, KRVijaya, Roopasri, Kollangudi Karuppayi, baby Srilakshmi, baby Anusha மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு L Kesavan, R M Kuppuraj, ஒளிப்பதிவு PS Loknath, பாடல்கள் வாலி, புலமைப்பித்தன், பொன்னடியான், இசை இளையராஜா, கதை ரவிக்கிரான், திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, இயக்கம் ராஜ்கிரண். எல்லாமே என் ராசாதான் படத்தின் கதை சுருக்கம் என்ன, வாருங்கள் பார்ப்போம். தலைமுறை தலைமுறையாக கிராமத்தில் கொடி கட்டி வாழ்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர் ராஜ்கிரண். காண்பதற்கு கடினமான தோற்றம் கொண்டவர் என்றாலும் கனிவான உள்ளம் படைத்தவர். ஆனால் மற்றவர்களுக்கு நியாயம் சொல்லி வழி நடத்த வேண்டிய அவர் சீட்டாடுவது மட்டும் தன் வாழ்க்கை என்பது போல தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார். பக்கத்து ஊர் கிராமத்து தலைவரான விட்டல் ராவ் தன் கிராமத்தில் பிறக்கும் பெண் சிசுகளை எல்லாம் சூரியன் என்ற அடியாள் மூலம் கொலை செய்கிறார். இதை கண்டு வெகுண்டெழும் ராஜ்கிரண் இது என்ன நியாயம் என்று தட்டி கேட்கிறார். இதுதான் எங்கள் ஊர் நியாயம் என்று பதில் சொல்கிறார் விட்டல் ராவ். அவருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக அவரது மகள் சங்கீதாவை தூக்கி வந்து விடுகிறார் ராஜ்கிரண். கன்னிப்பெண் ஒருத்தியை தூக்கி வந்துவிட்ட பேரனின் தவறை சுட்டி காட்டி அவருக்கு புத்திமதி சொல்கிறார் அப்பத்தாவான KRVijaya. ராஜ்கிரனின் நல்லியல்புகளை பார்க்கும் சங்கீதாவுக்கு அவர் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. சங்கீதா மீண்டும் தன் தந்தை வீட்டுக்கு செல்ல விரும்பாமல் ராஜ்கிரண் வீட்டிலேயே தங்கிவிடுகிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் சங்கீதாவின் கழுத்தில் தாலியை கட்டுகிறார் ராஜ்கிரண். திருமணம் நடந்த பிறகும் கூட சிறிதும் பொறுப்பில்லாமல் மீண்டும் சீட்டாட போகிறார் ராஜ்கிரண். பொருள் ரீதியான இழப்பு, அவமானம் அனைத்தும் ஏற்பட்டும் திருந்தும் எண்ணமே இல்லாமல் திரும்ப திரும்ப சீட்டு விளையாட செல்கிறார். இதற்கு மேல் இழக்க ஒன்றுமில்லை என்ற நிலையில் மனம் மாறுகிறார் ராஜ்கிரண். மூட்டை தூக்கியோ கூலி வேலை செய்தோ தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார். கஷ்டப்பட்டு சம்பாதித்து லாரி ஒன்றை வாங்கி இனி குடும்பத்தாருடன் சந்தோஷமாக வாழலாம் என்று ராஜ்கிரண் நினைக்கும் போது சூரியன் சங்கீதாவை கொலை செய்து விடுகிறார். இந்த கொலையை நேரில் பார்த்த ஒரே சாட்சி ராஜ்கிரணின் குழந்தைதான். எனவே அந்த குழந்தையையும் கொல்ல சூரியன் முயற்சிக்க இறுதியில் தன் மனைவியை கொன்ற சூரியனை கொலை செய்கிறார் ராஜ்கிரண். இதுதான் எல்லாமே என் ராசாதான் படத்தின் கதை சுருக்கம். குடிப்பழக்கத்தால் ஒரு குடும்பம் எப்படி சிதையும் என்பதை என் ராசாவின் மனசிலே படத்தின் மூலம் விவரித்த ராஜ்கிரண், சூதாடும் பழக்கம் ஒரு குடும்பத் தலைவருக்கு இருந்தால் அந்த குடும்பம் எப்படி சீரழியும் என்பதை உணர்த்த எடுத்த படம்தான், உணர்த்துவதற்காக எடுத்த படம்தான் எல்லாமே என் ராசாதான். இந்த படத்தின் வாயிலாக பெண்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கு கிடைத்தது ராஜ்கிரனுக்கு. பிறகு தமிழ் சினிமாவில் முதல் முறையாக 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிய முதல் நட்சத்திரம் ராஜ்கிரண் தான் என்று அவருடைய அந்தஸ்து, நட்சத்திர அந்தஸ்து உயர்ந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.